அருமையான மாடு, சூப்பர் சூப்பர், அருமையான மாடு, சூப்பர் மாடு.
ரெண்டு பேரும் பிடிக்காதீங்கப்பா.
ரெண்டு பேரும் பிடிக்காத, ரெண்டு பேரும் பிடிக்காத, அப்படி இப்படி அப்படி சூப்பர் மாடு, மாடு சூப்பர் மாடு, மாடு அருமையான மாடு, மாடு அருமையான மாடு, மாடு அருமையான மாடு, மாடு வெற்றி பெற்றது, மாடு வெற்றி பெற்றது.
போலீஸ் வர்றாங்க, அப்புறம் தப்பா போயிருங்க.
அண்ணே மாடு வந்து செய்யுங்க. பொதுப்பு எஸ் எம் மனோஜ். ஆஹா சூப்பர் மாடு, மாடு வெற்றி பெற்றது.
காவல்துறை வர்றாங்க.
ஒரு ஆள் தம்பி மாடுகளை தம்பி எச்சரிக்கை, மாடு வெற்றி பெற்றது. சூப்பர் மாடு, சூப்பரா அருமையான மாடு, மாடு வெற்றி பெற்றது. அடுத்த மாடு ஒரு ஆள் பிடி, ஒரே ஆள் பிடி பாப்பா, ஒரே ஆள் பிடி. சூப்பர் மாடு, மாடு வெற்றி பெற்றது. மருது கார்த்திக் பிரஸ் மாடு, சிவகங்கை சீடு கார்த்திகா. ஆத்தாடி என்ன மாடு, மாடு வெற்றி பெற்றது. மாடு ஒரு ஆள் பிடி, ஒரு ஆள் பிடி, மாடு வெற்றி பெற்றது, மாடு வெற்றி பெற்றது. அடுத்த மாடு சூப்பர் மாடு, அருமையான மாடு, மாடு வெற்றி பெற்றது. ஒரே ஆள் பிடி, ஒரு ஆள் பிடி பாப்பா. சூப்பர் மாடு, மாடு வெற்றி பெற்றது. மாடு சூப்பர் மாடு, குள்ளப்புற மாடு புடிச்சு பார். ஒரே ஆள் புடி பாப்பா, ஒரே ஆள் புடி, ஒரே ஆள் புடி. சூப்பர் மாடு, சூப்பர் மாடு வெற்றி பெற்றது. அடுத்த மாடு பூவந்தி அதிக வெப்பம். ஒரே ஆள் புடி, ஒரு ஆள் புடி. அருமையான மாடு, சூப்பர் மாடு, சூப்பரா, சூப்பர் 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 சூப்பர். ஆஹா ஆஹா, அரு அரு அரு, சூப்பர் மாடு, மாடு வெற்றி பெற்றது. இடைவெட்டி மயிலானே திருக்கோசல் மாடு ஆரம்பக்காரி நண்பர்கள் சார்பாக மாட்டுக்கு கோப்பை புடிச்சா உலக கோப்பை. மாட்டுக்கார் சாட்டாரு, மாட்டுக்கார் சாட்டாருப்பா. சக்குடியில வேட்டி துண்டு மாட்டுன மாட்டுக்கார் சாட்டாரு கோப்பை சக்குடியில் வேட்டி துண்டு கொடுத்தேன். அருமையான மாடு, மாடு வெற்றி பெற்றது. உங்க கோப்பை வாங்கிட்டு போய்க்கங்க. வர்ற மாடு பெருங்குடி எஸ்ஐ கோபாலகிருஷ்ணன் கும்கி போட்டோகிராபி சாரதி பிரியார் மாடு. அருமையான சூப்பர் மாடு, புடிச்சுப்பா. ஒரே ஆள் பிடி பாப்பா, ஒரே ஆள் பிடி, ஒரே ஆள் பிடி. மாடு வெற்றி பெற்றது. மகா லிங்க மாடு. ஒரே ஆள் பிடி பாப்பா, ஒரே ஆள் பிடி, ஒரு ஆள் பிடி, ஒரே ஆள் பிடிக்கணும். சூப்பர் மாடு, ஒரு ஆள் பிடி, ஒரு ஆள் பிடி. அருமையான கண்டு. ஆஹா அப்புறம் மாடு வெற்றி பெற்றது. சூப்பர் மாடு வெற்றி பெற்றது. அலங்காநல்லூர் மாடு புடிச்சுப்பார். ஒரு ஆள் பிடி.
ஒரே ஆள் புடி, ஒரு ஆள் பிடிக்கணும், ஒரு ஆள் பிடிக்கணும், ஒரு ஆள் புடி, ஒரு ஆள் புடி. மாடு 5000. அருமையான மாடு. 5000 மாடு தம்பி, 5000 5000 போட்ட 5000. அருமையான மாடு, அருமையான மாடு பிடிக்கிறார். சூப்பர் மாடு, மாடு வெற்றி பெற்றது. சூப்பர் மாடு, மாடு வெற்றி பெற்றது. அடுத்த மாடு மதுரை மாவட்டம் கல்லம்பல். அருமையான மாடு, சூப்பர் மாடு, மாடு வெற்றி பெற்றது. அடுத்த மாடு கருப்பட்டி பசும்பொன் பிரதர்ஸ்.
வருதுங்க.
ஒரு ஆள் மாடு வெற்றி பெற்ற தம்பி விட்டனா, கண்ட விட்டனா. பியா ஜல்லிக்கட்டு போடுறாரு. ஒரே ஆள் பிடி, 600 சிசி. ஒரே ஆள் பிடி, ஒரே ஆள் பிடி, ஒரு ஆள் பிடி வைப்பான். ஒரு ஆள். சூப்பர் மாடு, மாடு வெற்றி பெற்றது. அடுத்த மாடு விரகனூர் ADMK ஒன்றிய கவுன்சிலர் ஆர் பார்த்திபன் மாடியா. சூப்பர் மாடு தம்பி பார்த்து மாடு வெற்றி பெற்றது. தமிழ்நாடு காவல்துறை போலீஸ் ஆனந்த் மாடு, மாடு மாடு ஒரே குடிக்கணும். தயவு செய்து காசு அங்க வாங்கி போயிட்டாங்க. அஜித் எங்க வந்து வாங்கிங்க. சூப்பர் மாடு, அருமையான மாடு. யாப்பா தம்பி கண்டுபிடி எப்படி அமுக்காரு. ஆஹா ஆஹா ஆஹா, செல்லாது போயிட்டே. ஒரே ஆள் புடி. மதுரை மாவட்டம் சூப்பர் மாடு, விரகனூர் மாடு, மாடு வெற்றி பெற்றது. அருமையான மாடு வெற்றி பெற்றது. அடுத்த பொதுமே மணக்கருப்பா
ஓட்டிட்டு வாங்க,
சூப்பர் மாடு. அப்படி ஆஹா ஆஹா, சூப்பர் மாடு, சூப்பர் மாடு.
ஓட்டி ஓட்டிட்டு வாங்க. போது அந்த மாடு சார். போது போது மாடு.
ஆஹா ஆஹா, மாடு மாடு
எப்பா முன்னாடி வாப்பா,
மாடு மாடு. அடுத்த மாடு ஜெயபிரகேஷ் மாடு. புடிச்சுமா. ஒரே ஆள் பிடி பார்ப்போம், ஒரே ஆள் பிடி, ஒரே ஆள் பிடி, ஒரே ஆள் பிடி பார்ப்போம். சூப்பர் மாடு, அருமையான மாடு. ஒரு ஆள் பிடி, ஒரே ஆள் பிடி, ஒரு ஆள் பிடி. ஆஹா, இந்த ஒரு ஆள் பிடிக்க கூடாது. ஏய் மாடு, ஏய் எச்சரிக்கை, எச்சரிக்கை தம்பி. ஒரு ஆள் பிடிக்கலாம், யாருக்கு செல்லாது, செல்லாது. மாடு வெற்றி பெற்றது, யாருக்கு செல்லாது. மதுரை மாவட்டம் வாடிப்பட்டி என் பிரகாச ரட்டிசன் மாடு. அருமையான பிடி மாடு போட்டோம். மாடு வெற்றி பெற்றது. ஒரே ஆள் பிடி வைப்போம், ஒரே ஆள் பிடி. சூப்பர் மாடு, கிச்சா மாடு. அண்ணே கொஞ்ச நேரம் மைக் பேசாதீங்க. அருமையான மாடு, சூப்பர் மாடு, மாடு வெற்றி பெற்றது. அருமையான வீரர் புடி புடி. ஆஹா, அருமையான மாடு, மாடு வெற்றி பெற்றது.
அண்ணா கேட்பீங்க, மாட்டை கொண்டு வாங்க.
வெள்ளாங்குளம் அண்ணே மைக்கு நிப்பாட்டினே. வெள்ளாங்குளம் ஏ சாமி ஊரு. ஒரே ஆள் பிடி பார்ப்போம், ஒரு ஆள் பிடி தம்பி, தம்பி அப்படி அருமையான மாடு, மாடு வெற்றி பெற்றது. குருவித்திரை சண்டை ஒரு ஆள் பிடிக்க சொல்றான். மாடுகள் ஒரு ஆள் பிடிக்க சொல்றாரு, ஒரு ஆள் பிடிக்க சொல்றாரு. மாடுகள் தயவு செய்து போ. ஏ மாடு விட்டோம். ஆஹா, மாடு வருது. வீரர்கள் எச்சரிக்கை. மாடு வெற்றி பெற்றது. குருவித்திரை மாடு வெற்றி பெற்றது. வீரர்கள் எச்சரிக்கை, எச்சரிக்கை.
உட்காந்தா மாடு உட்காந்தா தம்பி, அங்க போய் பிடிக்காத தம்பி. அதெல்லாம் மாடு போயிட்டு வந்த மாடு பிடிக்காத, செல்லாது, அப்படியே போயிரு. புலியூர் ஊராட்சி மன்றத்தில் ரவி சர்வா வந்த மாடு, சூரமணி முருகன் மாடு, சூப்பர் மாடு, புடிச்சுப்பா. ஒரு ஆள் புடி, ஒரு ஆள் புடி, சூப்பர் மாடு, மாடு வெற்றி பெற்றது. அடுத்த மாடு சிவகங்கை மாவட்டம் மாநாடு குமார் சேவை. தம்பி இத்தனை பேர் அமுக்காத. வாழ்த்துக்கள், வாழ்த்துக்கள், அத்தனை பேருக்கு வாழ்த்துக்கள். அடுத்த மாடு மதுரை மாடுதான் வெற்றி பெற்று நீ விட்டு. மதுரை மாவட்டம் உரையான்பட்டி மாடு, மாட்டின் மேல் சங்கிலி குட்டை புடிச்சு பாரு. ஒரு ஆள் புடி குட்டையா, ஒரு ஆள் புடி பாப்பா, செல்லாது, மாடு வெற்றி பெற்றது. அடுத்த மாடு கே புதூர் யாசர் அபிக்கு வந்த மாடு, சூப்பர் மாடு, அருமையான மாடியா, அருமையான மாடு, மாடு வெற்றி பெற்றது, மாடு வெற்றி பெற்றது. செல்லூர் ஏ கே சன்ஸ் மாடு, மாட்டின் பேர் பலாப்பழம். ஊசி சாப்பிடு பாத்துக்க, மாட்டின் பேர் பலாப்பழம். செல்லூர் கூடலிங்க மாடியா, மாட்டின் பேர் பலாப்பழம். புடிச்சுக்க, மாடு வெற்றி பெற்றது. பழனி நேக்கர் தனுஸ்ரீ பேர், தனுஸ்ரீ மாடு, மாட்டின் பேர் ஹைகோர்ட் தமிழ். ஒரு ஆள் தம்பி, ஒரு ஆள் குருநாது. ஐயா அப்பா எத்தனை பேரு? ஆஹா, மாடு வெற்றி பெற்றது.
ஏய் மாடு ஓடா
விக்ரமான மாடுப்பா, கோழிக்கடை விஜி மாடியா, சூப்பர் மாடு, மாடு வெற்றி பெற்றது.
மாடுபிடி வீரர்களை தவிர மத்தவங்க எல்லாரும் வெளியேறுங்கப்பா.
மானகிரி பில்லா பிரதர்ஸ், மாட்டின் பேர் சொக்கன். அப்பா அப்பே அப்படி ஒரு ஆள் விடுறா, ஒரு ஆள் விட்டு போ.
மாடு
மாடு விடுமாடு. பனையூர் பூசாரி தாண்டி மகன் முருகன் மாடு, மாட்டின் பேர் மந்திரி.
சார் மாடு வந்து வணக்கம்.
மாடு வெற்றி பெற்றது. கலிஞ்சமலசாமி எப்பா ஒரு ஆள் கூட தம்பி, ஒரு ஆள் விட்டு போ.
அண்ணே மாடா கொஞ்சம் வேகமா வாங்க.
அப்படி இப்படி மாடு புடி மாடு, மாடு மாடு,
அண்ணே போகிறாங்க. அண்ணே கொஞ்சம் கேட்கலாமா? மாடு ஓடிடுவானே.
மாடு வெற்றி பெற்றது.
கொண்டா கொண்டா.
எம்சிகே தம்பிகள் மாடு
மதன் மதன்
சூப்பர் மாடு, மாடு சூப்பர் மாடு. ஒரு ஆள் பிடி தம்பியை விட்டு அவனை கிடைக்காத, அருமையா பிடிக்கிறாங்க, விட்டு கிடைக்காத கிடைக்காத. மாடு புடி மாடு, மதுரை மாவட்டம் சூப்பர் மாடு, மாடு வெற்றி பெற்றது. குடுவித்திரை ஒரே ஆள் புடி, ஒரு ஆள் பிடிக்க சொல்றாரு மாட்டுக்கார், ஒரு ஆள் பிடிக்க சொல்றாரு மாட்டுக்கார், ஒரு ஆள் பிடிக்க சொல்றாரு. குருவித்துறை சூப்பர் மாடியா, மாடு வெற்றி பெற்று யாராவது வட்ட செயலாளர் சராண்டி மாடு, சூப்பர் மாடு, திமுக வட்ட செயலாளர் மாடு, சூப்பர் மாடு, அருமையான மாடு, மாடு வெற்றி வேலு அவரே அவரே மாடியா, சூப்பர் மாடியா. ஆஹா, மாடு வெற்றி பெற்றது.
சூப்பர் கண்டு புடிச்சு பாரு. ஒரு ஆள் புடி, ஒரே ஆள் புடி வைப்பா, ஒரு ஆள் புடி. அவனே ஒரு மாடு, அருமையான மாடு. ஏய் சூப்பர் கண்டா, சூப்பர் சூப்பர். மாடு வெற்றி பெற்றது. எஸ் எஸ் குட்டிப்புலி நினைவாக வந்த மாடு. வெள்ளச்சி பழனி கோனார் மாடு. வெள்ளச்சி பழனி கோனார் மாடியா புடி தம்பி. யூனிஃபார்ம் இல்லாம அவனை வெளியே போயிரு, வெளியே போயிரு. மாடு சூப்பர் மாடு, புடிச்சு பாரு. மாடு வெற்றி பெற்றது. காந்திநகர் ராஜீவின் சுல்லா, ராஜீவின் சுல்லா. சூப்பர் மாடு, மாடு வெற்றி பெற்றது. வர்ற கரிமங்கலம் போஸ் மாடு புடிச்சு பார். அப்பா 5000 போட்டு கொடுக்கவே இல்லை. ஒரு ஆள் புடி. சூப்பர் மாடு, சூப்பர் மாடு, மாடு வெற்றி பெற்ற தம்பி. டேய் வெளியே போடா, வெளியே போட முடியாது சார். அருமையான மாடு, மாடு வெற்றி பெற்றது.
மோர் மோர் பாரு.
ஆஹா சூப்பர் மாடு, அருமையான மாடு வெற்றி பெற்றது.
ஒரு மூணு
வில்லி மாடு புடிச்சு பாரு. ஒரு ஆள் புடி, ஒரு ஆள் புடி. அப்படி புடிச்சு போடா தம்பி, அப்படி புடிச்சு போ, அப்படி புடிச்சு போ. மாடு புடி மாடு. அடுத்த மாடு மதுரை வளவமலை கோயில் மாடு. சூப்பர் மாடு, சூப்பர் மாடு. அப்படி புடி, அப்படி புடி. மாடு புடி மாடு. மாடு பழாந்த மாடு, அருமையான மாடு, மாடு வெற்றி பெற்றது. மதுரை மாவட்டம் வஞ்சி அதிக மாடு வேமாத்தியா.
ரூம்ல
சூப்பர் மாடு, மாடு வெற்றி பெற்றது. வேமாவரத்து மாடு. மதுரை மாவட்டம் அணிஞ்சர் அருமையான மாடு, மாடு வெற்றி பெற்றது. அடுத்த மாடு புல்லட்டு, அருமையான மாடு.
சிவானே
புடிச்சுப்பா. ஒரே ஆள் பிடி வைப்போம், ஒரு ஆள் பிடி. வெள்ள புல்லட்டு ஏய் புடி.
சிவானே.
மாடு வெற்றி பெற்றது. கடைச்சன் என்றால் ஆனந்தின் காலை அப்படி கூடாதுங்க. ஆஹா செல்லாது. மாடு வெற்றி பெற்றது. அமைப்பாளர் வைகை மருது செல்வம் மாடு. பொதும்பு சுரேஷ் மாடு. புடிச்சு பாரு. அருமையான மாடு, மாடு வெற்றி பெற்றது. அருமையான மாடு, சூப்பர் மாடு தம்பி. ஆஹா சூப்பரா மாடு வெற்றி பெற்றது. ஒரே முடி 1000 சட்டாரு மாட்டுக்காரு. ஒரே முடி, ஒரு ஆள் பிடிக்க முடியல. மாடு வெற்றி பெற்றது. மாட்டுக்கார் காசை வாங்கிட்டு போய் பிடிக்கிட்டா, நல்லா பிடிக்கிட்டோம். மாடு புடி மாடு. வாங்க வாங்க இருக்காரு. ஒரு ஆள் பிடி. ஆஹா அருமையான மாடு, மாடு வெற்றி பெற்றது. சூப்பர் தம்பி, வாழ்த்துக்கள் தம்பி. பழனி நெய்க்காரம்பட்டு ஆனந்தன் மாடு வாய்ப்பது பொடி. சூப்பர் மாடு. ஆஹா அருமையான மாடு, மாடு வெற்றி பெற்றது.
புடிச்சு பாரு. பழைய அப்பாவா மாடு பழைய மாடு வெற்றி பெற்றது. அடுத்து பாப்பான் ஓடை
பேசுங்க, ஓரமா நிக்காதீங்க, மாடை அனுப்பிச்சுடுங்க.
மாடு வெற்றி பெற்றது. மதுரை ஆழ்வார்புரம் அருமையான மாடு, மாடு வெற்றி பெற்றது. செல்லூர் PR Rajeswaran மாடு, அருமையான மாடு, சூப்பர் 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 மாடு, சூப்பர் மாடு, அருமையான மாடு, அருமையான மாடு, மாடு வெற்றி பெற்றது. இந்த மாட்டுக்கு தம்பி கார்த்தி இந்த ரொக்க பரிசு வாங்கிட்டு போங்க. அருமை. அடுத்த மாடு, அடுத்த மாடு புளித்தாமரைப்பட்டி, புளித்தாமரைப்பட்டி.
ஒருத்தர் பிடிங்கப்பா.
ஆக மாடு தான் வெற்றி பெற்றுச்சு. இதுக்கு முன்னாடி வரிச்சூர், வரிச்சூர் செவல்பட்டி முத்துப்பாண்டி மாடு, வரிச்சூர் செவல்பட்டி முத்துப்பாண்டி மாடு, வரிச்சூர் செவல்பட்டி முத்துப்பாண்டி மாடு, வரிச்சூர் செவல்பட்டி மாடு வெற்றி பெற்றது. மதுரை மாவட்டம் மூஞ்சி மாடு வருது, சூப்பர் மாடு, மாடு வெற்றி பெற்றது. மதுரை மாவட்டம் சத்யா நகர் வடிவேல் மேடு தா பாண்டியன் ஒன்றிய செயலர் சார்பாக, திமுக ஒன்றிய செயலர் சார்பாக ரொக்க பரிசு. எச்சரிக்கை. வரமாடு, வரமாடு, மகாதேவி மாடு, மகாதேவி மாடு, அருமையான மாடு, மாடு புடி மாடு. இந்த மாடு கோப்பா ஒரே ஆள் புடி, ஒரே ஆள் புடி, ஒரே ஆள் புடி, ஒரே ஆள் புடி. மாடு வெற்றி பெற்றது. மதுரை மாவட்டம் வெள்ளாங்குளம் எஸ்பி கருப்பு பிரஸ் மாடு. மாட்டின் பேர் வேலம். புடிச்சு பாரு தம்பி, தம்பி அந்த கௌரவ மாடு பிடிக்கிறீங்களா? கௌரவ தம்பி, ஆஹா யாருக்கும் சொல்லாது கௌரவ. ஆமா, வாழ்த்துக்கள் தான். ஒரு ஆள் பிடி.
வயலட் கலர், கிரீன் கலர் டிஷர்ட்லாம் வெளியே இருங்கப்பா.
மாடு வெற்றி பெற்றது. அடுத்த மாடு மேல பெருசாலி தா பாண்டிய ஒன்றிய செயலாளர் அவர்கள் சார்பாக ரொக்க பரிசு.
ஏற்கனவே விளையாண்டவங்க
தம்பி மாடு பிடிச்சு, மாடு பிடி, மாடு மாடு பிடிவே ரொக்க பரிசு வாங்கிக்க. வர மாடு மேல சபை மாடு, சூப்பர் மாடு, மாடு வெற்றி பெற்றது. வரட்டும் கண்ணா வேகமா. நொண்டிசாமி கோயில் மாடு, நொண்டிசாமி கோயில் மாடு, அருமையான மாடு, சூப்பர் மாடு. தம்பி கண்ணா தள்ளி விடு. அருமையான மாடு. கண்ணா. மாடு வெற்றி பெற்றது. 50 பேருக்கு தம்பி மாடு வெற்றி பெற்றது. வீரர்களே அடுத்த மாடு அருமையான மாடு, ஒரு ஆள் பிடிக்கிற யா செல்லாது.
மாட்டை நிறுத்துங்க, ஒரு நிமிஷம்.
மாடு வெற்றி பெற்றது.
மாட்டை நிறுத்துங்க ஒரு நிமிஷம்.
ஒரு மாடு இருந்துச்சு, மாடு வெற்றி பெற்றது. தம்பி வேணாம் பிடிக்காத, பச்சை கலர் பிடிச்சா செல்லாது. மாடுதான் வெற்றி பெற்றது. தம்பி ஏ மாடு விளையாடுறப்பா கிளி
மாட்டை கொஞ்சம் நிறுத்துங்க.
சக்குடி கருப்பா முத்துமாரியம்மன் கோயில் கில்லாடி. ஆஹா, சூப்பர் மாடு. மாடு வெற்றி பெற்றது. சக்குடி மேல கிருத்தியாவை மாட்டின் பெயர் மாடு வெற்றி பெற்றது. மதுரை மாவட்டம் ஆரப்பாளையம் மந்தை முன்னேறி மாடு. ஆஹா, அப்படி நின்றுக்கிச்சா. ஒண்ணு தம்பி, வாழை பிடிக்காத, வாழை பிடிக்காத, வாழை பிடிக்காத. மாடு புடி மாடு தம்பி, மாடை வந்து வாங்கிக்கலாம். ரொக்கம் வாங்கிக்க. பிஆர் ஜல்லிக்கட்டு பேரவை கலையர்கடை கார்த்தி மாடு, கலையர்கடை கார்த்தி மாடு, அருமையான மாடு, சூப்பர் மாடு. மாடு வெற்றி பெற்றது. ஆ கொக்குளம் போஸ்ட்மேன் மாடியா? ஆ கொக்குளம், ஆ கொக்குளம் மாடு புடிச்சுப்பார். ஒரு ஆள் புடி, ஒரே ஆள் புடி, ஒரு ஆள் புடி. அருமையான மாடு. 50 பேருக்கு வாழ்த்துக்கள் தான். மாடு வெற்றி பெற்றுச்சு. ஆனந்தூர் ஈதி கருப்பா மாடு, அருமையான மாடு, மாடு வெற்றி பெற்றது. சூப்பர் மாடு. அடாட்டா, மாடு வெற்றி பெற்றது. அப்பு மாடியா? ஒரு ஆள் மாடு, ஒரு ஆள் பிடி தம்பி. மாடு வெற்றி பெற்றது. மதுரை மாவட்டம் ஐராவநல்லூர். மாட்டின் பெயர் அழகர். புடிச்சுப்பார். ஒரு ஆள் பிடி. சூப்பர் மாடு, மாடு வெற்றி பெற்றது. சூப்பர் மாடு, சூப்பர்யா, மாடு வெற்றி பெற்றது. தம்பி டீசல் இல்லாம பிடிக்காத. மதுரை மாவட்டம், மதுரை மாவட்டம் மேலமடை சுரேஷ் ஆனந்த மாடு. ஒரே ஒரு பார்ப்போம். ஆஹா, மாடு வெற்றி பெற்றது. சூப்பர் மாடு, சூப்பர் மாடு. நல்ல உள்ள அருமையா பாயுதா. ஒரு ஆள் பிடி, ஒரே ஆள் பிடி தம்பி, ஒரு ஆள் பிடிக்கலாம். வாழ்த்துக்கள் தான். மாடு வெற்றி பெற்றுச்சு. மதுரை மாவட்டம் கரசனேந்தல் சிலம்பரசன் மாடு.
எப்பா அந்த மாடை விட்டுருப்பா.
மாட்டின் பேர் ராமு. மாடு அருமையான மாடியா? சூப்பர் மாடு வெற்றி பெற்றது. வர்ற மாடு சூப்பர் மாடு. ஆஹா, மாடு வெற்றி பெற்றது. ஒரு ஆள் கூட தம்பி, ஒரு ஆள் கூட. ஆஹா, சூப்பர் தம்பி, கொத்துனா முடிச்சா. அருமையான மாடு, அருமையான புடி மாடு, அருமையான மாடு, அருமையான மாடு பிடி வீரர். மாடு புடி மாடு. ஏ தம்பி, கவலைப்படாது. இந்த மாடு பார்த்து பார்த்து. மாசமன் கார்த்திக் சார்பா வந்த மாடு பிரவீன் மாடு. மாட்டின் பேர் வீரா, மாட்டின் பேர் வீரா. புடிச்சுப்பார். ஒரே ஆள் புடி, ஒரே ஆள் புடி பாப்பா, ஒரே ஆள் புடி. புடிச்சுப்பார். ஒரே ஆள் புடி. மாட்டின் பேர் வீரா. அருமையான மாடு, மாடு வீரரே அருமையா பிடிங்கப்பா.
சீக்கிரம் மாடு தள்ளி விடுங்க.
சூப்பர் மாடு, மாடு வெற்றி பெற்றது. மாடு உள்ளே பாயுதுப்பா. அவர் மத்திய ஓ மாடு. ஆஹா, சூப்பர் மாடு. பிஎஸ்பி சாருக்கு வாழ்த்துக்கள். மாடு வெற்றி பெற்றது. மாடு ஒரு ஆள் புடி, ஒரே ஆள் புடி சொல்றாங்க மாடுகள். சூப்பர் மாடு, மாடு வெற்றி பெற்றது. மாடு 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 ஒரு ஆள் புடி வைப்பா, ஒரு ஆள் புடி. மாடு வெற்றி பெற்றது. வர்ற மாடு ஆவியின் சின்ன கருப்பு, ஆவியின் சின்ன கருப்பசாமி மாடு, கோயில் மாடு. புடிச்சுப்பார். ஒரே ஆள் புடி வைப்பா, ஒரே ஆள் புடி. சூப்பர் மாடா. ஆஹா, அப்படியே சூப்பர் மாடு, மாடு வெற்றி பெற்றது. சூப்பர் சூப்பர் சூப்பர். மாடு வெற்றி பெற்றது. வழக்கறிஞர் முனியாண்டி அவர்களின் டான்ஸ் மாடு, சூப்பர் மாடு, மாடு வெற்றி பெற்றது. மகன் வர மாடு 1000 மாடு பிஆர் மாடு வேலூர் மாடு தலைவர் மாடு அமெரிக்கா ஒடிச்சப்பா. சாக்குடியில் 1000 மாடு வைக்கப்பட்டது. என்ன 200 மாடு ஆகும். மாடு ஒரு ஆள் பிடிக்கலாம். மாடு வெற்றி பெற்றது. முதல் சாலை. 50 பேருக்கு வாழ்த்துக்கள். மாடுதான் வெற்றி பெற்று ஓ 50 பேருக்கு வாழ்த்துக்கள். தனுஷ்கோடி மாடு புடிச்சுப்பா. ஒரே ஆள் பிடிப்பா, ஒரே ஆள் பிடி. அருமையான கண்டு தம்பி, கண்டுதான் நல்ல ஆள் பிடி. ஒரு ஆள் சின்ன பையன் நல்ல ஆள் பிடி, நல்ல கண்டு தம்பி. 50 பேர் ஏமாத்தி போச்சு. வெளியே சூப்பர் கண்டு தம்பி. மாடு வெற்றி பெற்றது. சூப்பர்
பேரிகேட் பக்கம் நிக்கிறவங்க எல்லாம்
மாடு வெற்றி பெற்றது.
வெளியேறுங்கப்பா. மாடு பிடிக்கிறவங்களை தவிர மற்றவங்க எல்லாம் வெளியேறுங்க.
டோக்கன் கண்ணே கண்ணே அருமையான மாடு. சூப்பர் சூப்பர் மாடு, அருமையான மாடு, சூப்பர் மாடு. மாடு வெற்றி பெற்றது. ஒரே ஆள் புடி. மாடு வெற்றி பெற்றது. வாழ்த்துக்கள். டாப் குட்ட வருது. எழுதி கொடுக்குறதா நினைச்சுக்கிறேன். டாப் குட்ட, டாப் குட்ட மாடு.
எல்லாமே அவுத்துட்டாங்க. 1000 மாடு அவுத்துட்டாங்க.
அருமையான மாடு வெற்றி பெற்றது. இன்னொரு புரியா மாடு. ஒரு ஆள் புடி, ஒரே ஆள் பிடிக்கணும்.
பேரிகேட் நிக்கிறவங்க எல்லாம் வந்து வெளியேறுங்கப்பா.
மாடு புடி மாடு. வயலுக்கு மாடு பிடிச்சா செல்லாது. பூசாரி மாடுப்பா, பாண்டி பூசாரி மாடு அழகா பிடிச்சுப்பாரு. சூப்பர் மாடு, பாண்டி பூசாரி மாடு. தம்பி அந்த ஒரு ஆள் தான் அப்படி பிடிச்சு போடணும். மாடு புடி மாடு. வயலுக்கு செல்லாது. பச்சை பி ஆர் ராஜாமணி அம்பல மாடு. சூப்பர் மாடு. ஆஹா, தோட்டா மாதிரி ஒரு மாடு வெற்றி பெற்றது.
அம்மன் கோயில் மாடு, அருமையான மாடு. ஆஹா, நல்ல மாடு. கௌரவ போட்டு விடுறியா தம்பி, இப்படி பண்றீங்களா? அருமையான மாடு, சூப்பர் மாடு. ஒரு நாள் இப்படி பார்ப்போம். வயலட் கலர் பனியன் போட்டாலும் புடிச்சா பாத்துக்க தம்பி, விடுடா, தொந்தரவு பண்ணாத, அவனை தொந்தரவு பண்ணாத.
ஒருத்தர் பிடிங்கப்பா.
அருமையா விட்டு போறான் மாடு பிடி மாடு. மட்டி பேர் அப்புச்சி. ஒரே ஆள் அப்புச்சி, அப்புச்சி வா அப்புச்சி. ஒரே ஆள் பிடி பார்ப்போம். ஆஹா, அதெல்லாம் எந்த எப்படி சொல்லாது.
ஒருத்தர் பிடிங்கப்பா.
ஆஹா, அப்புச்சி மாடு ஜெயிச்சிருச்சு. அதெல்லாம் அப்படி சொல்லக்கூடிய மாடு. சூப்பர் மாடு, சூப்பர் மாடு. மாடு வெற்றி பெறுது. மாட்டை பிடிச்சா 5000 ஒரு சைக்கிள். மாட்டை பிடிச்சா மதுரை மாவட்டம் குன்னத்தூர் மொட்டை மாடு. மதுரை மாவட்டம் எஸ்ஐசி திவாகர் மாடு.
மாடு
மாடு மாடு அவுட்டாரா மாடு ரிட்டன்ரா தம்பி.
மாடு
மாட்டுக்கார் போறாருப்பா, மாட்டுக்கார் போறாரு, மாட்டுக்கார் போறாரு. 5000 சைக்கிள். சூப்பர் மாடு, மாடு வெற்றி பெற்றது. மதுரை மாவட்டம் ஆண்டவர்புரம். அப்படி பிடிச்சுக்கோ, அப்படி பிடிச்சுக்கோ. மாடு புடி மாடு.
இந்த
எல்லாம் சூப்பர் மாடு, சூப்பர் மாடு. மாடு வெற்றி பெற்றது. கடைசி 4 நிமிடம். இந்த மாடு பிடிச்சுப்பார். ஒரு ஆள் புடி, ஒரு ஆள் புடி.
ஒருத்தர் பிடிங்கப்பா.
செல்லாது. மாடு வெற்றி பெற்றுச்சு, மாடு வெற்றி பெற்றுச்சு, மாடு வெற்றி பெற்றுச்சு. கடைசி மாடு. அப்ப இந்த பேசி கடைசி 3 நிமிஷம், கடைசி 3 நிமிஷம்,
கடைசி 3 மாடு.
கடைசி 3 மாடு. மாடு வெற்றி பெற்றது.
இந்த கடைசி 2 மாடுகள்.
கடைசி 3 மாடு.
இந்த
கடைசி கோயில் மாடு, சூப்பர் மாடு. புடிச்சுப்பார். ஒரே ஆள் புடி, ஒரே ஆள் புடி, ஒரு ஆள் புடி, ஒரே ஆள், ஒரே ஆள். மாடு வெற்றி பெற்றது. எதுவுமே இல்லை. ஓவர் மாறி மாடு, ஓவர் சூப்பர் மாடு, அருமையான மாடு. மாடு வெற்றி பெற்றது. அப்படியே கண்டுபிடிக்க இந்த செட்டு வெளியே போ.